அந்த சேது சமுத்திர கால்வாய் திட்டத்தை அது தொடங்கிய காலத்திலிருந்து வெறும் 23 கிலோமீட்டர்கள் தான் இன்னும் பாக்கி இருக்கிறது என்று சொன்னால், இந்த நாட்டினுடைய வளம் இன்றைக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டு இளைஞர்கள் எல்லாம் ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வேலை வாய்ப்பு, அதே போல பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் வர வேண்டும் என்று அவர்களை போன்ற நிபுணர்கள் விரும்புகிறார்களே, இதையெல்லாம் அந்த சேது சமுத்திர கால்வாய் திட்டம் அன்றைக்கு ஐக்கிய முற்போக்கு கூட்டணி தொடங்கிய அந்த நிலையிலே அவர் கப்பல் துறை அமைச்சராக இருந்த நேரத்திலே எத்தனை முறைகளெல்லாம் சொன்னார். இது போன்ற தலைவர்களெல்லாம் மதுரையிலே கூடிதான் அங்கே தொடங்கினார்கள். அதை பற்றி பேசுகிற நேரத்திலே திராவிடர் கழகம் ஒரு ஏற்பாடு செய்தது. 27/1/1923 இந்த புத்தகத்தில் இருக்கிற ஒரு பகுதி அது மிக முக்கியமாக அதிலே ஒரு பெரிய வரலாற்றையே சொன்னார்கள். அதை அத்தனையும் பதிவு செய்திருக்கிறார்கள். அதுதான் 23 கிலோமீட்டர் முடிந்திருந்தால் நிச்சயமாக இன்றைக்கு கோடிக்கணக்கான பேர் இளைஞர்கள் வேலை வாய்ப்பை பெற்றிருப்பது மட்டுமல்ல நண்பர்களே, 2 கோடி பேருக்கு வேலை என்று சொன்னவர்கள் இப்போது சும்லா என்று பேசுகிறார்கள், ஜும்லா ஜும்லா என்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் இது உண்மையாகவே நடந்திருக்க வேண்டியது என்பதற்கு அடையாளமாகத்தான் அவர்கள் சொன்னால் எது குறுக்கிட்டது? அதுதான் இப்போது தேர்தலிலே ஓட்டு வாங்குவதற்கு பயன்படலாம் என்று நினைக்கக்கூடிய இந்த வாய்ப்பாகவும் அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ராமரை காட்டி இன்றைக்கு தேர்தலிலே மற்றவர்களையெல்லாம் மறைத்து, மற்றவர்களை விலைவாசியை பற்றி கவலைப்படாமல், வேலையில்லா திண்டாட்டத்தை பற்றி கவலைப்படாமல், இளைஞர்களுக்கு சொன்ன உறுதிகளை பற்றி எல்லாம் கவலைப்படாமல் நாம் வந்துவிடலாம். கடைசியில ராமர் கோயிலை திறந்தோம், ராமனை காட்டினால் எல்லாம் வந்து வதந்திகளை பரப்பினால் மட்டும் போதும் என்று இன்றைக்கு நினைக்கிறார்களே, அப்படிப்பட்டவரை பார்த்து சொல்லுகிறோம். வெள்ளத்துக்கு கோடிக்கணக்கான ரூபாய் வர வேண்டுமே என்று கேட்கிற நேரத்தில் கோடி அல்ல, நான் தனுஷ்கோடிக்கு போயிருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு போகிறீர்களே, அவர்களை பார்த்து நாம் தெளிவாக சொல்லுகிறோம். இங்கே ஏன் இது நிறுத்தப்பட்டது? மிகப்பெரிய அளவிற்கு தமிழ்நாட்டில் என்ன திட்டத்தை கொண்டு வந்தார்கள்? அந்த திட்டம் தமிழ்நாட்டுக்கு மட்டுமா? இந்தியாவுக்கே, தென்கிழக்காசியாவுக்கே. அந்த திட்டத்தை இதிலே இந்த புத்தகத்திலே மிக முக்கியமாக உரிமை முழக்கத்திலே, உரிமை குரல்ல அந்த தெளிவாக பேசியிருக்கிறோம் என்று சொன்னது மட்டுமல்ல, அன்றைக்கு என்ன சொன்னார்? கடைசியாக முடிய வேண்டிய நேரத்தில் முடிந்துவிட்டால் இவர்களுக்கு வாய்ப்பு ஏற்பட்டு விடுமே தேர்தலுக்கு முன்னாலே, அதை தடுக்க வேண்டும். அதற்குத்தான் ராமர் பாலம் இருக்கிறது, ராமர் பாலம் இருக்கிறது என்று ராமர் பாலத்தை, ராமரை அப்போது பயன்படுத்தி இந்த மிகப்பெரிய திட்டத்தை, வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய திட்டத்தை, தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தை மட்டுமல்ல தென்கிழக்காசியாவுடைய பொருளாதாரத்தையே மாற்றக்கூடிய மிகப்பெரிய காலங்காலமாக தலைமுறை தலைமுறையாக செழிக்க வேண்டிய ஒரு திட்டத்தை நிறுத்தி வைத்தார்கள்.